வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். எனக்கு ஒரு குரு அமைய மாட்டேங்கிறாங்க, நான் குருவை வந்து தேடிண்டே இருக்கேன், எனக்கு அவர் கிடைக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கேள்விதான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்னுடைய குருநாதர் யார், நான் அவரை எப்ப பார்ப்பேன், எப்ப சந்திப்பேன்? என்னுடைய லக்ன நட்சத்திர புள்ளின்னு ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா, உதாரணமாக நான் தான் அது. நான் நல்லா இருந்தேன்னா எனக்கு வழிகாட்டக்கூடியவர் நேரில் வந்து கடவுளே நேர்ல வந்து பிரத்யட்சமாயி நான் உனக்கு சொல்றேன் இதை செய் அப்படிங்கிற வார்த்தை சொன்னா அதை நம்ம கேட்போம். லக்ன நட்சத்திர புள்ளி நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் உண்மை. உதாரணமா பார்த்தீங்கன்னா லக்ன நட்சத்திர புள்ளி நல்லா இருக்குது, ஒரு குழந்தை வாயிலாக கூட நமக்கு ஒரு தகவல் அப்படிங்கிறது இயற்கையாகவே கிடைக்குமானா கிடைக்கும். அந்த சார் சொல்றது கரெக்டா இருக்குதுன்னு ஒரு குழந்தை சொல்லும். எந்த சார் சொல்றதை கேட்டேன்னு திட்டக்கூடிய ஒரு தன்மை எனக்கு இருந்ததுன்னா என்னுடைய லக்ன நட்சத்திர புள்ளிங்கிறது சரியில்லைன்னு அர்த்தம். இதே இது என்னுடைய லக்ன நட்சத்திர புள்ளி நல்லா இருந்ததுன்னா, எந்த சார்மா என்னமா சொன்னாங்க, நானும் அந்த சார் பேச்சை கேட்கிறேன், எங்கேருந்து கேட்டேன் எங்கேருந்து பார்த்தேன் அப்படிங்கிறது எனக்கு குருவுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமான ஏற்படும். பொதுவாக இந்த குருவையும் சித்தர்களையும் நாம் தேடி செல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களாக நமக்கு அந்த காட்சி தெளிவு அப்படிங்கிறது அங்க கொடுப்பாங்க. எப்போதுமே Podhuvudaimoorthy சார் சொல்லக்கூடியது குருவாக கேள் அப்படிங்கிற வார்த்தை. நம்ம எந்த இடத்துல இருந்து கேட்கிறோம், எதை பார்க்கிறோம், எதை கேட்க முற்படணும், அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. இன்னும் தேடுங்க அப்படின்னா ஐயா சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த குருவாக கேள் அப்படிங்கிற வார்த்தைக்கு 1000 அர்த்தங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை உணரக்கூடிய நிலைகள் நம்ம மனுஷனுக்கு எப்ப வருதோ, இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் சொல்லுவேன். நீங்களும் தேடின்னு இருக்கீங்களான்னா கண்டிப்பாக அதுல 1000 அர்த்தம் இருக்கு. ஓரொரு இடத்துலையும் அந்த வார்த்தையை தெளிவுபடுத்திப்போம். இந்த குரு அப்படிங்கிற கிரகம் நம்ம ஜாதகத்துல 9ஆம் பாவகம், 9ஆம் பாவக கிரகம் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னா நமக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும், கேட்டதெல்லாம் பலிக்கும். நம்ம பேசுறதுக்கு முன்னாடியே அந்த செயல் வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்கும். நான் இன்னைக்கு வந்து திருப்பதி பகவான் நினைச்சேன்னா திருப்பதி லட்டு யாராட்டி போய் வந்து நமக்கு தருவாங்க. அப்ப நம்ம ஜாதகத்துல அந்த 9ஆம் பாவக கிரகம்ங்கிறது நல்லா இருக்குது. நான் நினைச்சது, நான் திட்டமிட்டது எனக்கு அங்க பலிதமாக அது நடந்து அதற்குண்டான செயல்கள் எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறது சொல்லலாம். சரி, நான் இன்னைக்கு ஆஞ்சநேயர் கோவில் போகணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கேன்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா பக்கத்து வீட்டுல இருந்து கேசரி பண்ணி கொண்டு வராங்க. என்னடா இது ஆஞ்சநேயர் கோவில் நினைச்சோம் கேசரி கொண்டு வராங்களே, ஏன்னா ஒரு கோவிலுக்கு போனோம் கேசரி நைவேத்தியம் பண்ணாங்கன்னு கொண்டு வராங்க. ஆஞ்சநேயரே நேர்ல வந்து உங்களுக்கு அந்த அருள் பாலித்ததாக ஐதீகம். ஆஞ்சநேயருக்கும் கேசரிக்கும் சம்பந்தம் இருக்கா? என்ன மேடம் சாப்பிட்றதையும் கடவுளையும் ஒன்னா சொல்றீங்களே, யோசிச்சு பாருங்க. சம்பந்தம்ங்கிறது இருக்குது. நான் வந்து பக்கத்துல உள்ள அந்த ராமர் கோவிலுக்கு போயிட்டு வரேன், இன்னைக்கு வந்து சீதா பிராட்டி அம்மனை போய் பார்த்துட்டு வரேன், அங்க போயிட்டு ஒரு துளசி மாலை கொடுக்கணும், ஒரு கல்கண்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பக்கத்துல இருந்து என்ன பண்றாங்க, ஓடி வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கொய்யாப்பழத்தை கொடுக்குறாங்க. என்னடா இது கொய்யாப்பழம், பகவானே நேர்ல வந்துட்டாரே, நமக்கு அது அனுகூலமாச்சா அப்படின்னா அனுகூலமாச்சு. ஆத்துலேருந்து யாராட்டி வந்து கொய்யாப்பழம் வாங்கினேன் இந்தா வச்சுக்கோம்பாங்க. பக்கத்தாத்துலேருந்து யாராட்டி வந்து 4-5 கொய்யாப்பழம் வாங்கினேன் நல்லா இருந்தது உனக்கும் சேர்ந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லுவாங்க. நீங்க கோவில்ல போய் சாமி கும்பிடணுங்கிறது கிடையாது, அந்த பகவானே நம்ம நேர்ல வந்து நமக்கு அனுகிரகம்ங்கிறது கொடுத்துட்டாங்க. அந்த குருவுடைய அனுகிரகம், குருவுடைய அருள், குருவுடைய தேடுதல்ங்கிறது என் கையில வந்துருச்சு. அதை யாருக்கும் புரியுமானா கண்டிப்பாக புரியாது. அது அவங்க ஜாதகம் அப்படின்னா அப்படிதான். பிள்ளையார் கோவிலுக்கு நான் சுவாமி கும்பிட போறேன் சொல்லியிருக்கிறாங்க ஜாதகத்துல. அங்க பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு குரங்கு வந்துருச்சு, என் கையில பழத்தை புடுங்கிட்டு போயிடுச்சு, தேங்காவை புடுங்கிட்டு போயிடுச்சு. அச்சச்சோ, சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு ஆசீர்வாதம் பண்ண தேங்காவும் பழமும் என்னை விட்டு போச்சேன்னா, உன்னுடைய இஷ்ட தெய்வம், உனக்கு காவல் தெய்வம், உன்னுடைய குருநாதர் வந்து அதை வாங்கிட்டு போயிட்டாரு. ஹனுமார் தான் உனக்கு சிறந்தவர், ஹனுமார் தான் உன்னுடைய வழிகாட்டக்கூடியவர். யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மேஷ லக்னக்காரங்களுக்கு. அது செய்யலாமானா அது கண்டிப்பாக தானா நடந்ததுன்னா அந்த குருவுடைய அனுகிரகம், குரு உங்களை தேடி வர்றாருன்னு அர்த்தம். அப்ப ஆஞ்சநேயர் நேர்ல வந்து எனக்கு பிரத்யக்ஷ காட்டுவாரான்னு ஹனுமார் ரூபத்துல தான் வருவாரு, கொய்யாப்பழ ரூபமா தான் ராமர் வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாரு. அந்த மாதிரிதான் கேசரி ரூபத்துல தான் ஆஞ்சநேயர் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு, அருள் கொடுப்பாரு. இப்போ ஓரொரு கிரகத்திற்கும் ஓரொரு பொருள், அதோட தன்மைகள், அதோட கிரக காரகம் அப்படிங்கிறது இருக்குது. அதை உணர்ந்தாலே உங்களுக்கு தெரியும் கிரகங்கள் நம்மளை எந்த அளவுக்கு ஆளுமை பண்றது, நமக்கு அருள் கொடுக்குது, அந்த குருவுடைய அனுகிரகம் எனக்கு என் வாழ்க்கையில எந்த அளவுக்கு நிலையாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரி, இது மட்டும் தானா, வேற நிறைய தகவல்கள் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக தகவல்கள் இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கிரகத்திற்கும் ஒரு காரகம், அந்த பொருட்கள் நம்மளுக்கு வந்து சேரணும், அது எனக்கு அனுகிரகமாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இது போல நிறைய தகவல்கள் பார்க்கலாம். நன்றி.